நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நமக்குள்ளே எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆதியும் பாரதியும் மீட் பண்ணி பேசுகிறாங்க. நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆதி, இது வந்து நமக்கு செட் ஆகாது, எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, தமிழ் இருக்கா, எனக்கு இதெல்லாம் சரியாக வராது. இப்போ தான் என்னோடய மாமனார் மாமியார் என்கிட்டலாம் கொஞ்சம் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழோட வாழ்க்கைக்கு இதெல்லாம் சரியாக வராதுன்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இனிமேல் நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீங்களும் என்னை எதுவுமே பண்ணாதீங்க, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ஆதி வந்து ரொம்ப கவலையாக இருக்கார். அப்படியே கவலையோடு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் போய் பார்த்தா நம்ம சாரதா நின்றுட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட எப்படியாவது போட்டு வாங்குவோம், என்ன நடந்துச்சு அப்படின்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, என்னப்பா ஆதி என்னாச்சு, அந்த பொண்ணை என் கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறியப்பா, யாருப்பா அந்த பொண்ணு, எனக்கும் பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்லப்பா, நம்ம வீட்டு மருமகளுக்கு நம் நம்ம வீட்டோட மருமகளை வந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா, தயவுசெய்து என்னை கூட்டு போய் காட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஆதி வந்து ஆல்ரெடி வருத்தத்தில் இருக்கார்ல, அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன கேசவ், ஆதி வந்து இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதாம்மா கேட்டோன்னே, தெரியலையேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ் சொல்கிறாரு. என்னப்பா எதுவும் கம்பெனியில் எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதாம்மா கேட்டோடனேயும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா அப்படிங்கிற மாதிரி கேசவ் சொல்கிறாரு. பிறகு எதுக்கு ஆதி இப்படி இருக்கான், ஆதி சொல்லுப்பா, உடம்பு எதுவும் சரியில்லையாப்பா, எதுவும் காய்ச்சல் கீச்சல் அடிக்கா, ஆஸ்பத்திரி எதுவும் போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் இப்போ வந்து நல்லா இருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேற ஏன்ப்பா சொல்ல மாட்டேங்க, அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு ஏன் தயங்குற, நான் வந்து நீ யாருன்னு சொல்லிட்டேன்னா நான் இன்றைக்கே போய் அந்த வீட்டில் வந்து அந்த பொண்ணை வந்து கேட்க போகிறேன், அதனால தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ யாருன்னு மட்டும் சொல்லு. அந்த வீட்டுக்கு போய் அவங்க எந்த எதிர்பார்ப்பும் நான் எதிர்பார்க்கல, அவங்களுக்கு சொத்து இருக்கா, சுகம் இருக்கா, அவங்க இல்லை நல்ல வேலை பார்க்குறாளா, படிச்சிருக்காளா, எதுவுமே எனக்கு தேவையில்லை. உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குல்ல, அது மட்டும் எனக்கு போதும். நான் போய் அந்த பொண்ணை போய் பொண்ணு கேட்டு எப்படியாவது உனக்கு அது அடுத்த முகூர்த்தத்திலே உனக்கு நான் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேசவ வந்து தெரு தெருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் எதுக்கு இப்படி போட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாமல் அவங்க வந்து முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம ஆதி வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இல்லைம்மா நீங்கள் எதுவுமே அந்த பொண்ணுக்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா, ஏம்மா ஏன்ப்பா இப்படி சொல்கிற, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அந்த பொண்ணுக்கு வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா, இனிமேல் இதெல்லாம் செட் ஆகாதும்மா, விட்டுருங்க, என் கல்யாணம் பற்றி இனிமேல் பேச்சு எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி கவலைப்பட்டுக்கிட்டே சொல்கிற மாதிரி காட்டுற காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோயும் வந்து முடிச்சிடுறாங்க.